நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உள்ள வந்திருக்கேன். எல்லோருக்கும் ஒரு மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அன்பு உள்ளங்கள்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு, அதான் உள்ள வந்து தலை. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். டே சுவா, ஏண்டா உன்னமா இருக்க? யா நண்பா, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் உன்னமா இருக்க உன்னமா இருக்கேன்னு கேட்குறேன், செத்து போயிட்டாங்களா இல்லை வேற என்ன பண்ணாங்க? இல்லை நான் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லு? நீங்கள் எந்த ஊர்? சேலம். மணி குஞ்சு மணியா? ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா இன்ஸ்டாவில் இரும்பு கடை ராஜாவுக்கு அன்பிளாக் பண்ணுங்க. நான் பண்ண இங்கே பாருங்க, ஒரு மனுஷன் சூழ்நிலை வந்து புரிஞ்சுக்கணும். 1000 பேர் கான்டாக்டில் இருக்கிறவங்க ஓயாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தால் கட் பண்ணாமல் என்ன பண்ணுவேன்? பிளாக் பண்ணாமல் எனக்கு வந்து மெசேஜ் போடுறியா பார்த்துட்டு ரீப்ளை பண்ணுவேன். ஃப்ரீயாக இருக்கிறப்ப கால் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒன்று கட் பண்ண கட் பண்ண வேலையாக இருப்போம், 1000 விஷயங்கள் இருக்கும். சும்மா சும்மா டொய்யன் டொய்யன் டொயின் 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 ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தா. salem mani வணக்கம், வாங்க வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு யூடியூப்ல லைவ் வந்திருக்கேன். நீ நல்லா இருக்கியா? அதான் எப்படிடா நான் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு என்ன? மணி இப்போ என்ன பண்றேன்? நான் யூடியூப் எல்லாமே இப்போ பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பா. வணக்கம். ரொம்ப நாளாச்சா யூடியூப் பக்கம் லைவ் போட்டு, அதனால உங்களை பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கேன். சேலம்ல எந்த ஊர்? சேலம் தான். ஹாய்டா லூசா. திருப்பதி. உன் பேர் திருப்பதியா இல்லை ஊர் திருப்பதியா வச்சிருக்கேன்னு தெரியல. சாமி பேரை வச்சிருக்கறனால நான் உன்னை எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் சாமி போட்டா வச்சுக்கிட்டு நீ இப்படி போடுற பத்தியா கமாண்டு வேணாம். சோத்துக்கு என்ன பண்ற? சோத்துக்கு என் வீட்டில் சோறு போடுறாங்க, நான் நல்லா இருக்கேன். சரியா? நல்லா இருக்கேன். சரியா? உங்களுக்கு இதில் என்ன பிரச்சனை நண்பா? இல்லை சோத்துக்கு நீ என்ன வந்து உன் வீட்டுக்கு வந்து அம்மா சோறு போடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் வந்து தட்டு தூக்கிட்டு வந்து உக்காந்தனா பாரு. வெயிட் வேற போட்டுச்சு நண்பர்களே, என்ன பண்ணுறது? வெயிட் வேற பயங்கரமாக இருக்குது. 90 கிலோ வந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. குறைக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள்.
அப்போ ஓசி சோறா? ஆமாம், ஓசி சோறு தான். என்னப்பா இப்போ என்ன ஓசி சோறு? ஏடா, நான் 23 வயசுலேருந்து, சரியா, 20 வயசுலேருந்தே வச்சுக்கோ. இப்போ எனக்கு 30ஆவது. 8 வருஷமாக நான் சம்பாரிச்ச காசு அப்படியே வச்சுருக்கணும். அதை ஜாலியாக செலவு பண்ணுறேன். இதில் உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, உனக்கு என்னப்பா பிரச்சனை? தொண்டெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்குது. எதுக்குன்னு கேளுங்களேன். ஒவ்வொரு பக்கமும் ஓன் வாய்ஸ் போடுறது, கத்துறது, கத்தி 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 தொண்டை தண்ணியை வற்றி போச்சு. 20 இருந்தா காய் நீ ஒரு டேய், நீ என்ன வேணா சொல்லிட்டு போடா. நாளை இரவு 10 மணி ஆனா அளவில் நாளை நான் நிலைவில் சேலமணி. ஆமாமா, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ அந்த லைவுக்குள்ள. ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க நண்பர்களே, யூடியூப் நண்பர்களே அனைவருக்கும் மதிய வணக்கம். நல்லா சாப்பிட்டு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு சூடாக சாப்பாடு செஞ்சிருந்தாங்க அம்மா. பருப்பு குழம்பு ஒரு ரவுண்டு விட்டேன். ரெண்டாவது மோரில் ஒரு ரவுண்டு விட்டேன். அதுக்கப்புறம் ரசத்தில் ஒரு ரவுண்டு விட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு, அப்புறம் வந்து ரசம், அடுத்து தயிர், எல்லாத்தையும் சேர்த்து அடித்து அது இருக்கிற டேஸ்ட்டு வேறு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில பேர் எனக்கு பிடிக்காதவங்க எப்படி வேணால் கமெண்ட் போடுறாங்க. மனசாட்சியோட போடு, சரியா? உன் குடியை நான் வந்து கெடுக்கலை. உன் வீட்டுக்கு வந்து உட்காந்தனா, இல்லை உன்னை நோண்டன்னா, இல்லை வேற என்னடா பண்ணேன்? தேவையில்லாத வந்து கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. ம், மாமா இரும்பு கடை ராஜாவை அன்பிளாக் பண்ண மாட்டான் மாமா. நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்ப. தெரிலங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த பேர் சொல்லாதீங்க நண்பா, தயவுசெய்து. PMS 901989. வணக்கம் மணி ப்ரோ, வணக்கம் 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 அண்ணா, வணக்கம் வணக்கம் நந்தகுமார், வணக்கம். வணக்கம். டிங் டிங் மணியா, இங்கேயும் ஆரம்பிச்சிட்டிங்களாடா? சாதனா ஆண்டி எங்கடா? அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. வணக்கம் சேலமணி ப்ரோ, வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். வாங்க, ரொம்ப நாள் ஆச்சா யூடியூப் பக்கம் லைவ் போட்டு.
ஏன் நான் இன்ஸ்டாவில் ஃபோன் பண்ணால் நீ பொழுதுனைக்கும் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவ. உங்ககிட்ட டீசெண்டாக ஒரு டைம் பேசினேன், முடிஞ்சு போச்சா? ஒருத்தன் 1008 டப்பிங்கில் இருப்பான், ஷூட்டிங்கில் இருப்பான், 1008 விஷயத்தில் இருப்பான். ஃபோன் பண்ணால் கட் பண்ணால் புரிஞ்சுக்கணும். ஓயாமல் டக்கு டக்குன்னு அடிச்சிட்டு இருந்தால் உனக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. நீ ஏக்கர் ஐடியில் புதுசாக வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். ரிக்வெஸ்ட் மெசேஜ்லையும் நான் பார்த்தேன். கூமணி சூமணியா? அது என்ன கூமணி சூமணி? இதுக்கு அர்த்தம் சொல்ல. இதுக்கு என்னடா அர்த்தம்? ஆ? நான் கால் பண்ண மாட்டேன் மாமா இனிமேல். இதை நான் எப்படி நம்புறது? இதை நான் எப்படி நம்புறது? மாமா கால் பண்ண மாட்டேன் மாமா. நீ கால் பண்ண மாட்டியா? நீ யாரு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும்டி, சரியா? பன்னி பையிலே சாப்பிட்டியா? அது என்ன பன்னி பையிலே சாப்பிட்டியா? கர்ணா பிக்சியல். இது இன்ஸ்டாகிராமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படியே பார்க்கலாம். ஒரிஜினல் ஐடியா பேக்கு இது அதையும் பார்க்க முடியாது போல. பன்னி பையிலேவா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சிக்ஸ் பேக்ஸ் வச்ச சிங்கமடா. சிக்ஸ் பேக்ஸ் இருக்குது எனக்கு, சரியா? நான்லாம் யாருக்கும் காமிச்சு ப்ரூஃப் எல்லாம் பண்ண மாட்டேன், சரியா? பன்னி பையில சாப்பிட்டியாவா? சிக்ஸ் பேக்ஸ் வச்ச சிங்கமடா. யாருன்னு தெரியலங்க. சேட்டை முத்துன்னா யாருன்னா, சேட்டை படம் பார்த்துருக்கேன். சேட்டை முத்துன்னா யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எடுத்து விட்றேன், சரியா? டார்ச்சர் பண்ணாமல் விடு என்ன, அவ்வளோதான். பேசலாம், தப்பு கிடையாது. யாருக்கிட்டையுமே தேவைக்கு அளவாக தான் வச்சுக்கணும். என் லைஃப்லையும் புரிஞ்சுக்கிட்டேன், உன் லைஃப்லையும் பார்த்துக்கோ. அண்ணா இல்லை நண்பா, செட் ஆகாது. நீ ரீப்ளே பண்ணுடா. என்னடா ரீப்ளே பண்ணணும் முத்த? சாதனா ஆண்டி எனக்கு வச்சுக்கோ, நான் வேணான்னு சொல்லலையே. அவங்கள்ட்ட போய் மெசேஜுக்கு மேலே மெசேஜ் போடு, சரியா? எனக்கு இப்போ எப்போ மாமா மேரேஜ் பண்ணுவேன். என் நல்ல நேரம் கூடி வந்தால் கண்டிப்பாக நடக்கும். மாமா அன்பிளாக் பண்ணு. இப்பயவா அன்பிளாக் பண்ண முடியும்? லைவ் முடிச்சுட்டு மொத்தம் 4300 ஐடி பிளாக்கில் இருக்குது. அதில் எந்த லிஸ்ட்டில் போயிருக்குன்னு தெரியல. அந்த 4300 பேரில் ஒருத்தர் நீ. 299 கூட இல்லை, 99 கூட, சாரி 301 கூட இல்லை.
வசந்த் அண்ணா வீடியோ போடுங்க ப்ளீஸ் அண்ணா. உங்களுக்காக பழைய வீடியோ ஒன்று ஸ்டாக்கு வச்சுருக்கேன். எடிட் பண்ணி உங்களுக்காண்டி நான் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறேன். ஓகேவா? சாதனா காம்பினேஷன் சூப்பரா நண்பா. உங்க ஒருத்தன் பாரு, சலக்கு புழக்கு சலக்கு புழக்குன்னு எங்கேருந்துடா வரீங்க? மாமா யூடியூப் லைவ் வாங்க மாமா. ஏண்டா மாமா பயலே மாமா பயலே. ஈஸ்வரன் மூர்த்தி சலக்கு புழக்கு சலக்கு இங்கேயே ஆரம்பிச்சிட்டானுங்களா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே, கண்டிப்பா. You bedroom colour, அது என்ன ஸ்டிக்கர் வந்திருக்குது? Your bedroom அப்படின்னு பார்த்தல. நீ லூசு தானே? நான் எடுத்து விட்றேன்ட்டேன். நீ சும்மா அன்பிளாக் பண்ண அன்பிளாக் பண்ணா நான் அன்பிளாக் எடுத்து விட்டுனா நீ சும்மா சும்மா கால் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? உன் பைக்கு என்னடா ஆச்சு? என் பைக் இருக்கு நண்பா, பைக் இருக்கு, புது வண்டி. ஜனநாயகம் அப்டேட் சொல்லுங்க. நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. எனவே சேலமணியின் ஜனநாயகம் வெற்றி பெற சேலமணியின் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகேவா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க நண்பா. உங்க வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அந்த வார்த்தையை சொல்லாத. ஓகேவா? அன்பிளாக் எடுத்து விட்றேன். ஓகே. சாணி மணி இன்னும் மர ஆரம்பிக்கிறீங்க எல்லாமே. நீ பெரிய மனுஷனா? பார்த்தா அப்படி தெரியல. நீ தான் ஒரிஜினல் டிபி வச்சிருக்க மாட்டிய. ஆ, நான் என்னத்த சொல்ல? இருக்கு இருக்கு இருக்கு, மொபைல் ஷாப் இருக்கு. நான் விற்கிறதில்ல. வசந்த் அண்ணா கூட வீடியோ போடுவோம், எப்போ போடுங்க? நாளைக்கு வரும், நாளைக்கு வரும் பாருங்க இதே சேனல்ல.
Hi Mani bro, hi. வணக்கம். Okay okay okay. இவ்வளோ பேர் இருக்கீங்களே, மூச்சு கொடுத்துக்கணும். யாராவது லைக் போட்டிங்களா? தம்பி பிராங்க் வீடியோ போடுங்க, ரொம்ப நாளாச்சு ப்ளீஸ். கண்டிப்பாக நண்பர்கள், உங்களுக்காக, எல்லாருக்காகவும், உங்களுக்காகவும், மக்கள் சிரிப்பதற்காகவும். வாங்க, கண்டிப்பாக வந்தால் பார்க்கலாம். சேலம் வந்தால் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு நண்பா? நந்தகுமார். சொட்டமணியா? எல்லாமே சொல்லுங்கடா. எனக்காடா சொட்டை விழுந்து போச்சு. ஹேர் ஒரிஜினல் ஹேருடா. சின்ன வயசுலேருந்து இப்போ வரலும் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன்டா. தூங்கி எந்திரிச்சேன்டா, குளிக்க கூட இல்லை, அதனால் அப்படி இருக்கு. சரியா? எங்கே உனக்கு சொட்டை விழுந்திருக்கு சொல்லு? எங்கே உனக்கு சொட்டை விழுந்திருக்கு சொல்லு, நான் மொட்டையை அடிச்சுக்கிறேன். அவ்வளோ ஹேரு நல்லா க்ரோத்ரா எனக்கு. நீயா தாண்டா இருக்கலாம் இந்த வெல்டிங் சதீஷு, நீ கூட இருக்கலாம். சரியா? அது தெரியாதுங்க நண்பா, தேவையில்லாத பேர்லாம் சொல்லாதீங்க. குமார் விக்கி, வேற ஏதாவது சொல்லுங்க, நான் சொல்கிறேன். கண்ட நாய்ங்களை பற்றி நாம் எதுக்கு பேசணும்? ரோட்டில் போகிற ஓனான வேட்டிக்குள்ள விட்டுக்கணுமா? மாமா நான் லைக் போட்டேன் மாமா. போடு, 5 லைக் இருக்குது, நீ எத்தனை லைக் வேணும்னு போடலாம், போடு. மாமா நான் சாக போகிறேன் மாமா, சாவுக்கு வந்துரு. ஓகே ஓகே ஓகே, வந்துடுறேன் வந்துடுறேன். சாகணும்னு முடிவு பண்ணால் நாம் சாகக்கூடாது, இயற்கை தான் முடிவு பண்ணணும். இயற்கையாக பிறந்தோம், இயற்கையாக சாகணும். யார் உயிரை யாரும் வந்து எடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. ஏன் சாவே எனக்கு உரிமை கிடையாது. தானாக வந்தால் போகலாம். மற்றபடிக்கு ஆக்சிடென்ட் ஆகி சாகிறது வேற. நம்மளாம் நம்ம முடிவு தேடிக்கூடாது. மனுஷனாக பிறக்கிறது ஒரு டைம், இருக்கிறதுல ஆண்டு அனுபவித்து ஆடி ஓடி நம்ம பேர் நிலைச்சிருக்கிற அளவுக்கு வந்தாண்டா வாழ்ந்தாண்டா, வந்தாண்டா இருந்தாண்டா செத்தாண்டான்னு இருக்கக்கூடாது. வந்தாண்டா வாழ்ந்தாண்டா ஆரம்பிச்சாண்டா வாழ்ந்த நம்ம வாழ்க்கையை 10 தலைமுறைக்கு பேசணும். அப்படி பண்ணிட்டு போகணும். சாணிமணி பிரேம்குமார். மணி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. மதுரை முத்துக்குமார் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஜானி எங்கே? ஜானியா? மாடு இப்பதான் போடல, போட்டா சொல்றேன். ஓகேவா? மாப்பிள்ளை ஆற்காடு மாட்டுக்காரன் மாப்பிள்ளை பிரியாணி கடைக்கு வாங்க கண்டிப்பா. சாணிமணி ஒளிக, சாணிமணி ஒளிக. நான் ஒளிகிறதுனால உனக்கு என்ன இருக்கு? நான் ஒளிகிறதுனால உனக்கு என்ன இருக்கு? எப்பா சாணிமணி ஒளிகவா? கைமணி ஆணிமணி ஒளிக. சொல்லுங்கடா சொல்லுங்கடா, உங்க இஷ்டத்துக்கு என்ன சொல்றீங்களா சொல்லுங்க. மாமா என் மேல நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் மாமா. கஷ்டப்படுத்தாத நான் உன்னை லாக் எடுத்து வர்றேன், சரியா? நண்பர்களே எல்லாரும் சாப்பிட்டீங்களா மதியம்? உங்களுக்கு எப்போ மேரேஜ் ப்ரோ? கண்டிப்பாக வருவோம் ப்ரோ. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் நானும் என் ஒய்ஃபு மட்டும்தான் வீடியோ போடுவோம், அழகாக கப்புள்ஸ் வீடியோ. அப்போ நான் என்னுடைய வீடியோ ஆங்கிலே மாற்றிடுவேன். அப்போ பாருங்கள், இப்போ மேரேஜுங்கிறது லைஃபு, அது வந்தோம் வாழ்ந்தோங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு பொண்ணு, நட்டையோ குட்டையோ கருப்போ அழகோ அது எனக்கு தெரியாது. இன்னாருக்கு இன்னார் தான் கடவுள் எழுதி வச்சிருப்பா, அதை யாராலும் மாற்ற முடியாது. மாமா சாரி மாமா, ஓகே மாமா. நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக அழகாக டீசெண்டாக போடுவேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மேரேஜுக்கு அப்புறம், ஓகேங்களா? நண்பர்களே என்ன வேணாம், நம்ம போயிட்டு வரோம் நண்பர்களே, பாய்.